இல்லை ஆக்காங்க டக்குவ மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு சினிமா நடிகை ஒரு தங்கச்சி ஒரு தங்கச்சியை பற்றி ஒரு வீடியோ வந்து இப்போ ஒரு டேரக்டர்கிட்ட வந்து ஒரு இதாக பேசிகிட்டு இருக்க மாதிரி, அப்போ வைரலாக ஒரு வீடியோ போய்கிட்டு இருக்கு. ஆபாசமாக ஒருத்தர் பேசுகிற மாதிரி இதாக பேசியிருக்காங்க. இப்போ அந்த தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அது நான் கிடையாது, என்ன மாதிரி இருக்கிற வேற ஒரு ஆளை மார்பிங் பண்ணி ஏன் நான் பேசுகிற மாதிரி பேசி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த தங்கச்சியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அந்த டேரக்டராக யாருக்கு அவரை பற்றி பேசுவோம். அந்த ஆளை பற்றி நான் கேட்குறேன் ஐயா, அந்த பட வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கீங்க டேரக்டர் ஐயா. முன்னாடி உள்ள டேரக்டர்லாம் அப்படி கிடையாதுயா. இப்போ உள்ள டேரக்டர் சில பேர் சில பேர் ஒரு சில பேர் தான், அவங்களுக்கு தான் அந்த பதிவு. நீங்கள் வந்து சினிமா வாய்ப்பு தரணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், அப்படி இப்படிலாம் சொல்லி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பெண்களுக்கு ஏற்கனவே நாட்டில் சுதந்திரம் கிடையாது, பாதுகாப்பு கிடையாது எங்கள் அக்கா தங்கச்சிமார்களுக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஏன் எம்மா நடிகை நடிகைகள் நடிகையை போகணும் நடிக்க போகணும்னு சொல்லி போகிறீங்களா? புதுசாக வர பொண்ணுகள் நடிக்கிறதுக்கு ஹீரோயினா நீங்கள் ஏன் அப்படி சான்ஸ் கேட்ட மாதிரி போகணும்? நல்ல வீடியோ பண்ணுங்கள், நல்லா திறமையை காட்டுங்க வீடியோவில், அதை வச்சு ட்ரெண்டிங் ஆகுங்க, ட்ரெண்டிங் ஆகி வீடியோக்குள்ளே போங்க, உங்களை யாரும் எதுவும் கூப்பிட மாட்டாங்க. நல்ல திறமையை நடிக்க கற்றுக்கோங்க, நடிக்க கற்றுக்கிட்டு அப்படி திறமையாக போங்க. டேரக்டர் போய் நீங்கள் பட வாய்ப்புன்னு சொல்லி உங்கள் மானம் மரியாதை இழந்து இந்த மாதிரி ஏன் உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நான் கேட்குறேன். இதே என்ன டேரக்டர் டுபாக்கூர் டேரக்டர், நீ இதே மாதிரி மார்விங் பண்ணு சொல்லி இந்த பொண்ணு தங்கச்சி வருத்தப்பட்டு பேசுது, நீ இப்படி பேசுறீன்னு சொல்லி யாரோ தவறாக ஒருத்தர் பேசி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வா, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சி இந்த மாதிரி பேசுனா உனக்கு அதோட வலி என்னன்னு உனக்கு தெரியுமா? எவ்வளோ வேதனைன்னு தெரியுமா? ஒவ்வொரு வீட்லேயும் பெத்த பிள்ளைகளை வந்து நீ காலேஜுக்கு அனுப்புறது, கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுத்து பொண்ணை ஒரு மறு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். இன்றைக்கி மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புனா மாப்பிள்ளை நல்லபடியாக பார்த்துக்கிடுவாருன்னு இருக்குது. சில வீட்டில் மாப்பிள்ளை வெளிநாட்டு போயிட்டாருன்னா அந்த பொண்ணுங்கள் தனிமையாக இருந்தால் எவ்வளோ பாதிப்பு இருக்கும், அதுக்கு மனசு எவ்வளோ வேதனை இருக்கும்னு அவங்களுக்கு ஒரு இது இருக்குது. அதே மாதிரி படிக்க போகிற பிள்ளைகள் காலேஜ் போனால் கடத்தி கொண்டு போயிருந்தாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிற சின்ன பிள்ளைகள் போச்சுன்னா அந்த பிள்ளைகளை கடத்தி ரொம்ப நாசமாக்கிதாங்க. இப்போ அப்படி அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக போச்சு நம்ம ஊர். நான் அதான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி டைரக்டர் ஐயா நீங்கள் வந்து நல்ல டைரக்டர் இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பெண்களை வந்து எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணு, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொன்னால் அக்கா தங்கச்சி மாதிரியே ஒரு சொல்லிடுறேன், எவன் சொல்லுதான் அடித்தாதான் இந்த மாதிரி பையனுக்கு புத்தி தரும், புத்தி வரும், புத்தி தரும் எல்லாமே. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து படத்தில் நடிக்கணும்னா யாரும் நடிக்காதீங்க, யாரும் போகாதீங்க. எந்த டேரக்டராக அந்த மாதிரி சொன்னால் தக்க நடவடிக்கை எடுங்க. இப்போ இடையில கூட சில நடிகர்கள்லாம் சொன்னாங்க, தமிழ் சினிமாவிலையும் ஹிந்தி தெலுங்கு சினிமாலையும் எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சொன்னால் தான் பட வாய்ப்பு தருவேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சொல்கிறவனை வீடியோ எடுத்து வைங்க, ப்ரூஃபை காமிச்சு எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ எங்கே நடவடிக்கை எடுக்கணுமோ அங்கே எடுத்து அவனை சினிமா துறையிலேயே இல்லாத அளவுக்கு பண்ணணும். இதுதான் என்னோட கருத்து நண்பர்களே. அதே மாதிரி நம்ம அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் பண்ணலை நான் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்ன எப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஓகே, அது வந்து வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். யார் மேலே தவறு இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஆனால் இன்னொன்று, இந்த ஏஐ அப்படிங்கிற ஒன்று வந்து பெருகி போச்சு. ஏஐங்கிறது வந்து நம்ம நம்மளே இருக்காது, நம்ம மூஞ்சி எடுத்து அதில் எடிட்டிங் பண்ணி நம்ம ஆடுற மாதிரி நம்ம பாடுற மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். முதல்ல இந்த ஏஐ கண்டுபிடிச்சோன்னா உள்ள தூக்கி வைங்கய்யா. இந்த மாதிரி ஆபாசமாக எடிட்டிங் பண்ணி மார்பிங் பண்ணி பண்ணுறவனே உள்ளே தூக்கி வச்சு அவனை வந்து கடுங்காவல் தண்டனை கொடுத்து வெளியே வராத அளவுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு அரசையும் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியும் நான் கண்டிப்பாக பணிவோடு வேண்டுகிறேன் ஐயா. அதனால் இந்த நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், நாட்டை வெல்வோம், இந்தியா வல்லரசாகும் சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.